அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். எப்படியும் யாரும் வரமாட்டீங்க. நானே வந்து இருந்து என் முகத்தை நானே பார்த்துட்டு.
சைக்கிள் ஓட்டுறாளுங்க போல. இப்ப என்ன நினைப்புல குளிக்க வந்தீங்க? என்ன நினைப்புல வந்தீங்க? போட்டோ எடுத்துடுறதா? சோப்பு எடுத்துட்டு வரல, குளிக்க வந்துட்டேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஹாய்.
என்ன பண்றது, உங்க கூட எல்லாம் இருந்தா அப்புறம் தெளிவா தான் இருக்க முடியும். என்ன பண்றது? நீங்க தெளிவு, உங்களை விட நான் பெரிய தெளிவு.
Hi hi. பூ கட்டிக்கிட்டு இருக்கேங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சு, மதியமே சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
கோச்சுக்காதீங்க, நான் மேரேஜுக்கு வரேன். நாளைக்கு இங்க வேலை இருக்கு கொஞ்சம் வீட்டுல. சத்தியமா சொல்ல மாட்டேன், இந்த தாலி கட்டுக்கு வையாரி மலைக்கு வந்துட்டு வரேன். அவ வர்றாளாமா?
இல்ல இல்ல என்னட்ட எதுவும் பேசல அவங்க கொண்டு வந்து. சேரி சேரி.
ஹலோ. ஹாய்.
சேரி சேரி. இல்ல ஆனா நீ இல்ல இரு, நீ நிப்பாட்டு ஃபர்ஸ்ட். ஆனா நீ கடைசி வர கடைசி வர வேலைக்கு வராமலே போயிட்டல.
லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு போங்க.
இதுல வேற கல்யாணம் பண்ணதுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே வர்றான். ஆ, இப்ப வர்ற மாதிரிதான் நீ மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் வருவ. ஆ சரிக்கா. ஆ சரி சரி.
பக்கத்தில் இருக்க அந்த லைக் எல்லாரும் டச் பண்ணுங்கப்பா.
இங்கே வர சொல்லி போன் பண்ணிச்சு, நான் ஒண்ணுமே இன்னும் வாங்கல. காசு வந்துருடி அப்படின்னு நிச்சயதார்த்தத்துக்கு அக்கா நான் கல்யாணத்துக்கு வர்றக்கா கோச்சுக்காதக்கா அப்படின்னு இன்னும் ஒண்ணுமே வாங்கல.
ஹாய்.
ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு வச்சிருந்த காசு தான் இந்த வண்டிக்கு போயிட்டு வேற. என் பொழப்பு என்ன இப்படி அரை பொழப்பா போகுதுன்னு தெரியல. ஐயோ,
பூ கட்டுறேன்.
வந்துடுடி அப்படின்னு சொல்லிட்டு வராம இருக்க மாட்டியே அப்படின்னு சத்தியமா வந்துடுறதா.
நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ம்.
அது கொட்டிருது. சாக்கு சாக்கு சாக்குல போடணும்.
ம் சாப்பிட்டாச்சு, மதியமே சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ம்.
இங்க போமாட்டேன்ருச்சு. சரி மாமாவட்டையும் அங்க பாரு பொ பொண்ணு இருக்குன்னு பொட்டை அதையும் தான்
என்ன பேசுறது? நீங்க ஏதாவது பேசுங்க, நான் பதில் பேச சொல்றேன்.
பெருசா இருக்கு.
என்ன பேசுறதுன்னு தெரியலையே.
எங்க இருக்க? சந்திராக்கா மேரேஜுக்கு வர்றியா? எனக்கு என்ன சொல்லுச்சு, உன்னைய கூட்டிட்டு வர சொல்லுச்சு. என்னை நாளைக்கு கூப்பிட்டுச்சு, நாளைக்கு வர முடியாதுக்கா, நான் மேரேஜுக்கு வரேன்னு சொல்லிட்டேன்.
நான் தான் பேசணுமா?
ஆ ஆ
என்ன பேசுறது?
கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னே நினைச்சிட்டு பொழம்பிருக்கேன். அதுக்கு அவங்க
இல்லைங்க, ஸ்கூல் போகல. வீட்டில் தான் இருக்கேன்.
இங்க வையாரி மலைக்கு வர்றியா இல்ல அங்க வர்றியா, வீட்டுக்கு வர்றியா?
ஏன்னா என்ன சொல்றது, போகல, லீவ் போட்டேன்னு வச்சுக்கோங்க.
இங்கதான் போலான்னு தான் பார்த்தேன், பக்கம் தானே, அதனால போலான்னு பார்த்தேன்.
ஏன் ஸ்கூலுக்கு வர வேண்டாம்?
என்ன பட்டி? ஏதோ ஏதோ ஒரு பட்டின்னு சொன்னீங்க. ஓ, அப்படி சொல்றியா? சேரி சேரி. நேரா திருப்பி அங்கேயே கிளம்பிடுவியா? ரிட்டன் ஊருக்கேவே? சேரி சேரி. ஆ ஆ
இல்ல இல்ல, வர வேணாம்லாம் சொல்லல. ம், சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ. அவிங்கதான் குடுக்க மாட்றாங்களே, அப்புறம் என்ன பண்றது? புரியல. சேரி சேரி. இல்ல என்ன பண்ணிருக்க இப்ப இதுக்கு அந்த அக்கா மேரேஜுக்கு? அதாண்டி எது என்ன எதுவும் வாங்கிருக்கியான்னு கேட்டேன்.
உங்களை நம்பி எத்தனை குழந்தைகள்.
வாங்குவோ, என்னத்த மொய் எழுதிட்டு
அப்படி இல்லை, நான் இல்லைன்னா வேற டீச்சர்.
ஏதாலும் குடுக்குற மாரி வாங்கி.
போய் எங்கடி வாங்குவ? இங்கன பக்கத்துலல்லா கட இல்ல.
Okay okay.
வாங்குனா இங்கிட்டு பொன்னமரா சைடு போகணு, இல்லன்னா புதுக்கோட்டை சைடு போகணு. வெளஞ்சிரும் நம்ம போகலைன்னா. வாங்கிப்பாங்க. சேரி சேரி, வா, எப்டின்னு பாப்போம் வா.
சரி பாருங்க, யாரும் லைவ் வரமாட்டீங்க. நான் கிளம்புறேன்.
ஏ அவங்க ஃபீஸ் கட்டலன்னு எனக்கு நோட்ஸே குடுக்கல தெரியுமா?
எங்கள் வீட்டு மாட்டுக்கு தீனி வைக்க போகிறேன்.
கேட்டதுக்கு நோட்ஸ் எல்லாம் இல்லம்மா, நீங்களாதான் பாத்துக்கணும், நீங்களாதான் வாங்கிக்கணும் அப்படின்ட்டாங்க. நான் என்ன பண்ணேன், பீட்டர் சார்ட்ட கேட்டதுக்கு ஏ அவர் என்னடான்னா சிலபஸை மட்டும் அனுப்பிச்சு விட்டுப்புட்டு நான் யார்ட்டையாவது வாங்கி குடுக்குறேம்மா குடுக்குறேம்மானாரு, குடுக்கவே இல்லை. மகாமாமுக்கு ஃபோன் பண்ணேன்னா மகாமாவும் அப்படிதான் சொல்றாங்க, குடுத்துட்றேம்மா குடுத்துட்றேம்மானாங்க.
Hi friend, how are you? நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அவங்களும் குடுத்துவிடல. கடைசியில எக்ஸாம் வந்துருச்சு. அந்த சிலபஸை வச்சு நானா யூடியூப்ல சர்ச் பண்ணி படிச்சு அதை போய் எழுதிட்டு வந்திருக்கேன். இந்த மாசம் தான் ரிசல்ட்டா என்னன்னு தெரியல. இந்த மாசத்துக்கு வந்து இப்ப நான் போய் அமௌண்ட் கட்டிட்டு வந்துட்டேன். கட்டிட்டு வந்ததுனால அவங்க வந்து நோட்ஸ் வந்து வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு தனியா இண்டிவிஜுவலா மெசேஜ் போட்டுருக்காங்க. இல்ல, பாதிதான் கட்டியிருக்கேன். பதினஞ்சு இருபத்தஞ்சு
நல்லா இருக்கேன். ம்.
இருபத்தஞ்சுக்கு தான் நான் முன்னாடி அட்வான்ஸ் அமௌண்டா ஆயிரம் கட்டியிருந்தேனா,
என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா?
அது போக இருபத்தி நாலு.
மதியமே சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நேத்துதான் அவங்க என்ன சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போடும்போது ஆஹ் ஒரு ஐயாயிரம் மேல கட்டிருக்கோமா அப்படின்னு சொன்னாங்கல்ல.
என்ன சாப்பிட்டீங்க? ஓ Bala first like, thank you Bala.
அதெல்லாம் தனியா தனியா எப்படி சேர்ப்பாங்க, எல்லாம் சேர்த்து தாண்டி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆமா,
சாப்பிட்டீங்களா?
அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா நான் பேசும்போது அதெல்லாம் சரிப்பட்டு வராது போல. அவ்வளவுதான், அதுக்கு மேலலாம் முடியாது. ஆல்ரெடி ஆயிரம் கட்டிட்டு இனிமேதான் கட்டணும்.
சாப்பிட்டுட்டு தூங்க போற தூங்க போறீங்களா?
ஆமா, நீ தான் அவசர கொடுக்க இருக்க மாட்டாம ஐஸ் அம்மா கிட்ட போய் கடன் வாங்கி கட்டண. நீ எப்பேரியப்பட்டவ? இன்னும் குடுக்கலையா? ஆ. ஏய், ஏதோ நினைச்சுக்க போறாங்கடி. ஆ, சரி. பேசுனியா ஐசுட்ட? நல்லா இருக்காளாமா? ரீசார்ஜ் பண்ணவே இல்லையா? அப்புறம் எப்படி இன்னு கட் பண்ணாம வச்சிருக்காங்க ரெண்டு வாரம் ஆச்சுங்கிற.
நீங்கள் எந்த ஊர் ஃப்ரெண்ட்? நாங்கள் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக், பொன்னமராவதி பக்கத்தில் ஒரு குட்டி கிராமம்.
ஏ அப்டி அப்படிதா ஏன் போனு நீ ரெண்டு வாரங்கவு நா சேரி சேரி. சாப்ட்டியா என்ன வேல இல்லையா இப்ப? உனக்கு அவளுக்கு மாத்தி மாத்தி வைக்கிறாங்களோ? சேரி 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 வரும்போது எந்த ஃபால்ஸுக்கு வரேன்ட்டு கால் பண்ணு. கால் பண்ணதுக்கு ரீசார்ஜ் பண்ணிருவியா?
என்ன வேலை செய்கிறீங்க? இப்போ சும்மா வீட்டில் தான் இருக்கேன்.
சேரி சேரி. ஆ ஆ சேரி சேரி சமைச்சிட்டியா சாப்ட்டாச்சா?
நான் தஞ்சாவூர். ஓகே.
சேரி சேரி. என்ன மலருக்கு கொழந்த பொறந்துருச்சா? ஏய் சொல்லவே இல்ல தெரியுமா? ரேவா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பேசுனா. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிதா எனக்கே ரேவதி பேசும்போது மலருக்கு கொழந்த பொறந்துருச்சு தெரியுமா அப்டின்னா, எப்படின்னா அது பொறந்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க போல, இதெல்லாம் போய் பாத்துட்டு வந்துட்டாங்க எனக்கே தெரியும். சேரி சேரி கூட்டிட்டு வந்துட்டாங்களா வீட்டுக்கு?
சிங்கப்பூரில் இருக்கேன். ஓ, ஓகே ஓகே.
நீ போய் பாத்துட்டு வந்துட்ட.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
அவளுக்கு எப்படி நீ ட்ரெஸ் எடுத்துட்டு போன? குட்டி பாப்பாவுக்கு. ஆமா. ஆ சேரி சேரி. ம் ம் ம். சேரி சேரி. ஆ ஆ. சேரி சேரி. ஆமா ஆமா ஆமா, நீங்க வாங்குங்க வாங்குங்க.
ஓ, சூப்பர்.
ஆமா, எப்ப மேடம் கல்யாணோ உங்களுக்கு?
வாழ்த்துக்கள்.
உனக்குதா. அப்புறோ சொல்றே. அதுதா அப்புறோ அப்ப பிள்ள யாரு? குட்டீஸா குட்டீஸேவா? உ மயனுக்கு கட்ட போறேன்னு சொல்ற. உ மயனா உங்க அக்கா மயனுக்குன்னு சொல்றியா இல்ல இல்ல அததா கேக்குறே குட்டீஸையான்னு. சேரி சேரி. ஏதோ பண்ணிருக்கியாங்க. இந்த இங்க. சேரி சேரி, பண்ணுங்க பண்ணுங்க, இப்பவே கரெக்ட் பண்ணுங்க.
எல்லாம் போயாச்சா?
ஏ ஐயையோ,
இப்படி ஒரு அமைதியான லைவ் நம்ம வில்லேஜ் பிரியாவில் மட்டும்தான் பார்க்க முடியும்.
உங்க பையனை தூக்கிட்டு தான் போய் பார்த்தேன்.
இதுக்காகவே நம்மளுடைய சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ம்.
அந்த வாழை மரத்திட்ட கிடக்கு.
மண்டே உடைக்க போறீங்க. அன்னைக்கு அப்படியே அழகான டெய்லி மேலே எடுத்து இங்கே வைக்க கொடுக்க வைக்க மாட்டியே. உடைய பாருங்க போறீங்க.
என் வீட்டுக்காரர் என்ன வாழ்த்துறாரு.
ஆ சரி.
உங்கள் வீடியோ பார்த்தேன், very nice. Okay, thank you.
ஒதுக்கி ஒரு பதினஞ்சு வச்சு
கால் மணி நேரமாக ரெண்டு பேரோட லைவ் முடிச்சது நானாக தான் இருக்கும். இதுக்காகவே பாராட்டுங்க.
பாத்ரூம் தாண்டி அதை விட தாங்க மாட்டாம கீழே வந்து தரையில்.
எவ்வளோ பெரிய சேனல் நம்மளுடைய Villagepriya பாருங்க. நைட்டு என்ன சாப்பாடு? தோசை ப்ரோ.
இல்லை தெரியல. பழம் கூட ரெண்டு பழம் புரிஞ்சுட்டான். வியாபாரம் பழுப்பு நல்ல நல்ல விளைஞ்ச எங்கே இருந்தோன்னா அந்த படத்தில் கேட்டு பார்த்தேன். ஒவ்வொன்றும் வாங்குற மாதிரி இல்லை, ஒவ்வொன்றும் வாங்கிருக்கு. போகிறேன் இந்த கடையில் போய் கேட்டேன், அந்த ரெண்டு நாளைக்கு தரேன். அப்புறம் இங்கே போய் கேட்டேன், அதே இருக்கு கொஞ்ச நாள் சொல்லட்டும். ஒரு பத்து இருபது ரூபா வந்தால் கூட ஏதோ நம்ம திரும்பி கூட குழம்பு அந்த.
நடக்க மாட்டாம தடுமாறுது. ஒரு கால் வேதனையா இருந்து இப்போ ரெண்டு கால் வேதனையா நான் நடக்க
சாங்ஸ் பாடுங்க. இப்போ பாடவா?
கொஞ்சம் தண்ணி காமிக்க வைக்க போட நான் ஆகும்.
இருக்கதே ரெண்டு பேர் தான், அவங்களும் ஓடட்டுமா?
வைக்க கூட ரெண்டு குஞ்சு போடக்கூடாது.
நீ அன்னைக்கே வச்சிருந்தியா அதை கறியத்தான் அதான்
எங்க
அன்னைக்கு இருந்தா
இந்த அதுலேயும் ஒரு ஆள் ஓடிட்டாரு, ஒருத்தர் தான் இருக்காரு.
யாருக்கிட்ட எடுத்துட்டு போனா?
அதுவும் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க போல. என் பாட்டை கேட்டு நீங்களும் ஓட்டுறதுக்கா?
ஆ, இது வண்டியை தூக்கிட்டு போனாங்க போல. என்னைய கிறுக்கியாக்கல இருந்தா நான் எடுத்துட்டு வரேன். உனக்கு என்ன இப்ப? அத வச்சாலே எடுத்துட்டு வரணுமா?
கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட், கவலைப்படலை ப்ரோ, ஹாப்பி தான். நீங்கள் ஒருத்தராக தான் இருக்கீங்க.
இது ஏன் இங்க வந்துச்சு?
ஹாய் பாரதி ராஜா, நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நம்ம சேனலுக்கு அதிகமாக கமெண்ட் பண்ணது நீங்கள் தானே, நன்றி. இருக்கேன்.
ஓ, நான் ரீசார்ஜ் தானே கேட்டேன்.
ஓய், ரீசார்ஜ் தான் கேட்டேன். நான் இங்க வையாறு இலக்கெல்லாம் போய் பஞ்சர் பஞ்சர் டக்கு டக்குன்னு காத்து இறங்கி போச்சே. நான் இப்போ எதுவுமே வாங்க முடியலையே.
Always welcome welcome. ம்
வையாறு இலக்கில் இப்ப பெரியார் பண்ணதான் போய் பஞ்சர் ஓட்டிட்டு அங்கே எந்த கடையுமே இல்லையே.
இதான் எனக்கு இது போய் ஊருங்கிறானே.
குழம்பு என்ன வைக்கிறது? முருங்கைக்காய் சொல்லாம வர.
இருக்கிறத ஊத்தி தண்ணி சோத்தை ஊத்திட்டு குடி.
காலையில இப்ப தண்ணி சொத்த ஊத்திட்டு குடிப்பான். ஆறு வேலையா பாருங்க.
ரசம் தான் இருக்கு. இப்ப நைட்டுக்கு ஊத்தி கொஞ்சோண்டு இருக்கு.
அட காலையிலக்கு சொல்றேன்.
நீ காலையிலக்கு சொல்றது எனக்கு தெரியுது வள்ளியம்மா, பேசாம இரு.
ஃப்ரெண்டு விடுகதை சொல்லுங்க. விடுகதை சொல்லவா? நீங்கள் கேளுங்க, நான் வேணா ஆன்சர் சொல்கிறேன்.
ஏய், கடைகள்.
கமெண்ட் போட்டால் பதில் சொல்லவும். ம் பதில் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் பாரதி ராஜா, பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் ப்ரோ. ரெண்டு பேருக்காக ஹாஃப் அன் ஹவர் இருக்கேன் பாருங்க. என்னை பார்த்து இப்படி கேட்கலாமா?
ஒரு நாள்
என்ன அவரு விடுகதை சொல்ல சொல்றாரு, விடுகதை சொல்ல சொல்றீங்களா? நாளைக்கு நாளைக்கு காலையில் எல்லாரும் லைவ் வாங்க, அப்போ விடுகதை கேட்குறேன். Thanks thanks bro.
சைக்கிளை ஓட்டி போவாங்க டேய். எப்படி அவ்வளோ தான்.
தனியா தனியா ஆறு பாப்பா
நாளைக்கா காலையில் ஒன்பது மணிக்கு வாங்க.
வேணுமா மாப்பிள?
நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு லைவ் போடுவோம். எல்லாரும் வந்துருங்க.
இங்க அரிசி கிலோ
லைவ் போட்டால் அதிகமாக பேசணும். அப்போ நான் இனிமேல் லைவே வரல.
அந்த சனியா அப்பதான்
வீடு ஒண்ணுமே பண்ணாத.
உங்களுக்கு தான் சொல்கிறேன். ம் சொல்லுங்க சொல்லுங்க. என்ன பேசணும்?
கொட்டை இருக்கு.
சரி, முயற்சி பண்ணுறேன். நீங்கள் கேட்குறதுக்கு தான் பதில் சொல்கிறேன்ல, வேற என்ன பேசுறது தெரியலையே.
ஆம்பளை பிள்ளையெல்லாம் மதியம் மருந்து குடிச்சிட்டு
சரி போதும், உங்கள் ஒரு ஆளுக்காக ஆஃப் அன் அவர் இருந்துட்டேன்.
இல்லை
நாளைக்காதும் எல்லாரும் வாங்க.
உங்க அப்பா பேர் கண்ணனோட நீட்டா சொல்றாங்க.
போன்ல நீ போடு, என் பூக்கடையில போட்டு கண்ணன் மீன் யாரா இருந்தாலும் என் நம்பரை மட்டும் அது எப்படி வருது நீ நான் டைப் பண்ணி
என்ன விவசாயம் பண்ணுறீங்க? நாங்கள் வந்து நெற்பயிர் நட்டிருக்கோம். இப்போ வந்து விளைஞ்சிருச்சு.
ஏன் போனுக்கு கண்ணன் மீன் எப்படி வரும்?
இன்னும் ஒரு பத்து நாள்லேயும் அறுவடைக்கு வந்துடும். எல்லாரும் கருதருக்கு வந்துருங்க.
எல்லா அம்பட்டும் மாங்குடி பிள்ளைய பூரா சொல்லுதுங்களாம்.
நான் தாண்டி
எங்க அப்பா பேரு தானே கண்ணன் மீன்.
கண்ணன் மீன் என் நம்பரை வந்து நான்
அது பறந்துருது போ.
கண்ணன் மீன் வருது.
சரிங்க ப்ரோ.
எப்படி வரும் அப்படின்னா அந்த மீன் யாருக்கு கொடுங்க வந்து பார்த்தா நம்ம பழைய நம்பர்
சரி, ஓகே, பாய்.
என்னமோ
ரொம்ப நன்றி.
பூக்கால நானூற்றம்பது கோடி கடையில் அடிச்சா பக்கத்து நம்பர் தெரியும்.
Thanks thanks thank you bro.
போட்டேன் கண்ணன் மீன் வருது.
நான் சொன்னதுக்கு ஒரு பிள்ளைகிட்ட போன் கண்ணன் மீன்
நாளைக்கு ஒன்பது மணிக்கு எல்லோரும் லைவ் வாங்க. நாளைக்காவது வாங்க யாராவது.
எனக்கு தெரியாம நானே அன்னைக்கு பார்த்தேனே. நானும் அதை கண்ணன்
இப்படி ரெண்டு பேரை வச்சு ஆஃப் அன் அவர் லைவ் வச்சுட்டீங்க எப்படி? பரவாயில்ல, இதுவும் ஒரு சாதனையாக நம்ம எடுத்துக்குவோம்.
அம்பூட்டு மாங்குடி கைவேலிக்கு பிள்ளையாரு.
Okay friend, okay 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 bro.
அந்த பிள்ளை இதை விட கொஞ்சம் இதா
சரி, ஓகே, பாய் எல்லாத்துக்கும்.